Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ பாத்தீங்கன்னா உங்களோட E P F அக்கௌண்ட்ல இருந்து ஈஸியா வந்து ஆன்லைன்ல எப்படி லோன் அப்ளை பண்றதுன்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். கூகுள்ல போயிட்டு E P F U A N அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த U A N E P F ஒரு லிங்க் இருக்கு, அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்க. நான் இந்த பேஜோட டைரக்ட் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி நீங்க இந்த பேஜுக்கு வரலாம். E P F பிடிக்கிற எல்லாருக்குமே வந்து U A N number கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒர்க் பண்ற ஆபீஸ்ல கேட்டாவே அந்த U A N number சொல்லுவாங்க. ஆல்ரெடி நீங்க U A N நம்பரை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, அதாவது இந்த வெப்சைட்ல ரிஜிஸ்டர் பண்ணீங்களா, உங்க U A N number பாஸ்வேர்டை வந்து நீங்க என்டர் பண்ணிட்டு அந்த கேப்சா டெக்ஸ்ட் என்டர் பண்ணி லாகின் பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணாதவங்க கீழே இருக்க பாத்தீங்களா ஆக்டிவேட் U A N ஒரு பட்டன் இருக்கு, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதுல பாத்தீங்கன்னா உங்க U A N number வந்து என்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க name, date of birth, mobile number, email address இது எல்லாத்தையும் என்டர் பண்ணிட்டு அந்த செக்யூரிட்டி டெக்ஸ்ட் வந்து என்டர் பண்ணிட்டு கெட் ஆத்தரைஸ் பின் ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணதும் உங்களுக்கு வந்து ஒரு பின் நம்பர் வரும். அந்த பின் நம்பர் வந்து அந்த பாக்ஸில் என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணதும் உங்க U A N number வந்து ஆக்டிவேட் ஆகிடும். உங்களுக்கான பாஸ்வேர்டும் பார்த்தீங்கன்னா உங்க மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமாக வந்துவிடும். ஆன்லைன்ல நீங்க லோன் அப்ளை பண்றதுக்கு முக்கியமா பார்த்தீங்கன்னா உங்க U A N number வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரை லிங்க் பண்ணிடும், உங்க பேங்க் அக்கௌண்ட்டையும் வந்து லிங்க் பண்ணிருக்கணும். அது முக்கியமா நீங்க பாத்துங்க. உங்க U A N number வந்து ஆக்டிவேட் ஆனதும் இந்த இடத்துல வந்து உங்க U A N நம்பரை என்டர் பண்ணிட்டு பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு கீழே தெரியுற அந்த கேப்சா டெக்ஸ்டை என்டர் பண்ணிட்டு சைன் இன் பண்ணுங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து எஸ்எம்எஸ் மூலமாக வரும். அந்த எஸ்எம்எஸ் மூலமாக அந்த பாஸ்வேர்டை வந்து நீங்க உங்களுக்கு விருப்பமான பாஸ்வேர்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சைன் இன் பண்ணதான் இந்த பேஜ் ரைட் சைட்ல ஆன்லைன் சர்வீசஸ் ஒரு டேப் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா கிளைம் ஃபார்ம் ஒன் அட்வான்ஸ்னு ஒரு டேப் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்க நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லா டீடைல்ஸுமே வந்து டிஃபால்ட்டாக வந்து அதிலே டிஸ்பிளே ஆகும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்டோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட்ஸை வந்து நீங்க என்டர் பண்ணிட்டு வெரிஃபைன்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை ப்ரெஸ் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து எஸ் இல்லைன்னா நோன்னு ஒரு ஆப்ஷன் கேட்க நீங்க வந்து எஸ் கிளிக் பண்ண அதுக்கப்புறம் ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம்னு இருக்க இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ்ல வந்து I want to apply ஃபார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணதும் பிஎஃப் அட்வான்ஸ் தேர்ட்டி ஒன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா purpose for which advance is ரிக்வயர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணதும் அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்போம். அதாவது நீங்க லோன் வந்து என்ன பர்பஸ்க்காக நீங்க அப்ளை பண்றீங்கன்னு கேட்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா construction of house, illness, marriage, அதுக்கப்புறம் ஹையர் எஜுகேஷன், இந்த மாதிரி நிறைய வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்க எதுக்காக லோன் அப்ளை பண்றீங்களோ அந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் நான் பார்த்தீங்கன்னா மேரேஜ் லோன் வந்து அப்ளை பண்ண போறேன். அதனால மேரேஜ்னு இருக்க அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்றேன். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்க எல்லா ஆப்ஷன்ஸும் வந்து நல்லா வந்து டிஸ்பிளே ஆகும். எலிஜிபிள் இல்லாத பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல வந்து ஹைலைட் ஆகி தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மேரேஜ் கேட்க அப்ளை பண்றேன். அதுக்கு கீழே என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா amount of advance request in rupees. நீங்க எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து அட்வான்ஸாக கேட்கணும்னு நினைக்கிறீங்களா அந்த அமௌண்ட் வந்து அந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க எம்ப்ளாயி அட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை செக் பாக்ஸை கிளிக் பண்ணதும் உங்க மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அதாவது நீங்க ஆதார்ல வந்து எந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணிருக்கீங்களா, அதாவது ஆதார் கூட எந்த மொபைல் இணைச்சிருக்கீங்களோ அந்த மொபைலுக்கு தான் இந்த ஓடிபி வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதார்ல வந்து எந்த நம்பர் வந்து நீங்க லிங்க் பண்ணிருக்கீங்களோ அந்த மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்க வந்து என்டர் பண்ணிட்டு validate O T P and submit claim ஃபார்ம்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி உங்க யூஏஎன் நம்பர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ஆதார் நம்பர் லிங்க் ஆகியிருக்கணும். அதுக்கப்புறம் உங்க பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆகிருக்கணும். இந்த மூணு விஷயம் முக்கியமான விஷயம். உங்க ஓடிபி நம்பரை என்டர் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அதுல பார்த்தீங்கன்னா ஓடிபி ஹாஸ் பீன் வெரிஃபைட் சக்சஸ்ஃபுல்லின்னு வரும். அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் here to view பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணதும் உங்க ஆன்லைன் அப்ளிகேஷனோட ஃபார்ம் வந்து இது மாதிரி வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து ஜென்ரேட் ஆகிடும். உங்க ஆன்லைன் கிளைம் பார்த்தீங்கன்னா உங்க நீங்க என்டர் பண்ண பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சு ஒர்க்கிங் டேஸ் மினிமம் பதினஞ்சு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.